ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1275. தென்றலும் அன்று என துவங்கும் பொது திருப்புகழ். ராகம் பீம்பிளாஸ், தாளம் மிஸ்ர சாப்பு.
தென்றலும் அன்றி இன்றலை பொங்கு தின்கடலொன்று மிக மோத.
தென்றலும் அன்றி இன்றலை பொங்கு தின்கடலொன்று மிக மோத.
செந்தழல் என்று வெண்தழல் சிந்து திங்களும் வந்து துணையேய.
செந்தழல் என்று வெண்தழல் சிந்து திங்களும் வந்து துணையேய.
அன்றிலும் அன்றி துன்று சரங்கள் ஐந்து நெஞ்சம் அழியாதே.
அன்றிலும் அன்றி துன்ற சரங்கள் ஐந்து நெஞ்சம் அழியாதே.
அந்தியில் எந்த வெண்துயரஞ்ச அன்பொடு நங்கள் தர வேணும்.
அந்தியில் எந்த வெண்துயரஞ்ச அன்பொடு நங்கள் தர வேணும். வென்று விளங்கு
குன்றவர் வஞ்சி விஞ்சிய கொங்கை புனர்மார்பா.
வென்று விளங்கு குன்றவர் வஞ்சி விஞ்சிய கொங்கை புனர்மார்பா.
வெண்தரணங்கள் தண்டை சதங்கு மின்கொடிலங்கு கழலோனே.
வெண்தரணங்கள் தண்டை சதங்கு மின்கொடிலங்கு கழலோனே.
கொன்றை அணிந்த சங்கரர் அன்று கும்பிட வந்த குமரேஷா.
கொன்றை அணிந்த சங்கரர் அன்று கும்பிட வந்த குமரேஷா.
குன்றிட அண்டர் அன்றுயவென்று குன்றமிருந்த பெருமாளே.
குன்றிட அண்டர் அன்றுயவென்று குன்றமிருந்த பெருமாளே.
அந்தியில் எந்த வெந்துயரஞ்ச அன்புடலங்கள் தர வேணும்.
அந்தியில் என்ற வெந்துயரஞ்ச அன்புடலங்கள்
தர வேணும். குன்றிட அண்டர் அன்றுயவென்று குன்றமிருந்த பெருமாளே.
குன்றிட அண்டர் அன்றுயவென்று
குன்றமிருந்த பெருமாளே.
பாடல் எண் 1175. தென்றலும் அன்றி என துவங்கும் பொது திருப்புகழ். தென்றலும் அன்றி இன்று அலை பொங்கு திண்கடல் ஒன்று மிக மோத. தென்றல் மாத்திரம் அன்று, தென்றலுடனே இன்றைய தினத்தில் அலை பொங்கி எழும் வலிய கடலும் கூட மிக பலமாக என்னை தாக்க, செந்தழலென்று வெண்தழல் சிந்து திங்களும் வந்து துணை ஏய. பொங்கி எரியும் நெருப்பு என்று சொல்லும்படியாக கொடிய நெருப்பை தூவுகின்ற சந்திரனும் கூடி வந்து அவைகளை துணையாக பொருந்த, அன்றிலுமன்றி துன்று சரங்கள் ஐந்தும் என் நெஞ்சம் அழியாதே. அன்றில் பறவையும் அதனுடன் நெருங்கி வந்த மன்மத பாணங்கள் ஐந்தும் என்னுடைய உள்ளத்தை அழிவு செய்யாமல், அந்தியில் என்றன் வெண்துயரஞ்ச அன்போடு அலங்கல் தரவேணும். அந்தியில் எந்தன் அந்தி பொழுதிலே வந்து என்னுடைய வெண்துயர் அஞ்ச கொடிய துயர் அஞ்சி நீங்க அன்போடு அலங்கல் தர வேணும். அன்புடனே உன்னுடைய மாலையை தந்தருள வேண்டுகின்றேன். வென்றி விளங்கு குன்றவர் வஞ்சி விஞ்சிய கொங்கை புணர் மார்பா. வெற்றி விளங்கும் மலைநிலத்து வேடர்களின் பெண் வள்ளியின் மேலோங்கு கொங்கை அணைந்த மார்பனே. வெண் தரளங்கள் தண்டை சதங்கை மின்கொடி இலங்கு கழலோனே. வெண் முத்துக்களாலான தண்டையும் சதங்கையும் கிண்கிணியும் பிரகாசத்துடன் ஒளிவீசும் கடலை உடையவனே. கொன்றை அணிந்த சங்கரர் அன்று கும்பிட வந்த குமரேசா. கொன்றை மாலையை அணிந்த சங்கரர் அன்று கும்பிட அவருக்கு நீ உபதேசம் செய்த குமரேசனே. குன்றிட அண்டர் உயவென்று குன்றம் எறிந்த பெருமாளே. மனம் குன்றி வேதனையால் நொந்து நிலை குலைவுற்று இருந்த தேவர்கள் அன்று பிழைக்கும்படி போரிலே வெற்றி பெற்று கிரௌஞ்சத்தை பிளந்து எறிந்த பெருமாளே, அந்திப் பொழுதில் வந்து என் கொடிய துயர் நீங்க அன்புடனே உன் மாலையை தந்துருள வேண்டுகின்றேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.